இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில்
யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
மரித்தோர் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வாசிக்கிறோம். யூதர்களிடம் ஆண்டவர் பேசும்போது இவ்வாறு கூறுவது நமக்கு மிகவும் ஆச்சரியத்தை தருகிறது. ஆண்டவர் கூறுகிறார், மரித்தோர் சத்தத்தை கேட்பார்கள், மரித்தோர் அப்படி கேட்பவர்கள் பிழைப்பார்கள் என்றும் கூறுகிறார். இது எப்படி சாத்தியம்? ஒருவன் மரித்து போகும்போது அவனுடைய ஐம்புலன்களும் மரித்து விடுகின்றன, அவைகள் வேலை செய்வதை நிறுத்தி விடுகின்றன. அப்படியானால் அவன் எப்படி கேட்க முடியும்? அருமையானவர்களே, இங்கே ஆண்டவர் இயேசு சரீர மரணத்தை குறித்து கூறவில்லை, மாறாக ஆன்மீக மரணம் குறித்து பேசுகிறார். சரீரத்தில் உயிரோடு இருக்கும் பலருக்கும் தாங்கள் ஆன்மீக மரணம் அடைந்துள்ளோம் என்பது பற்றிய உணர்வு இன்றைக்கு கிடையாது. ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை புசிக்க கூடாது என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். நீங்கள் சாப்பிட்டால் நிச்சயமாய் சாவீர்கள் என்று எச்சரித்தார். ஆதாமும் ஏவாளும் பழத்தை சாப்பிட்டார்கள். ஆனால் அவர்கள் சரீர மரணம் அடையவில்லை, மாறாக தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு விட்டார்கள். அதுவே ஆன்மீக மரணம். நமது உயிர் சரீரத்தை விட்டு பிரிவது சரீர மரணம். நமது உயிர் தேவனை விட்டு நித்தியமாய் பிரிவது ஆன்மீக மரணமாகும். ஆதாமும் ஏவாளும் ஆன்மீக மரணம் அடைந்தனர். ஆன்மீக மரணமடைந்த ஒரு மனிதனை சரீர மரணத்திற்கு பின் நரகத்திற்கு அந்த ஆன்மீக மரணம் இட்டு செல்லுகிறது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே கூறும்போது அப்படிப்பட்ட ஆன்மீக மரணம் அடைந்தவர்கள் ஆண்டவர் இயேசுவின் சத்தத்தை கேட்டு உயிரடைய முடியும் என்று கூறுகிறார். இதே அதிகாரத்திலே இருபத்தி நான்காம் வசனத்திலே, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்று வாசிக்கிறோம். ஆம், நீங்கள் இந்த தேவனின் சத்தத்தை கேட்டு விசுவாசித்து நித்திய ஜீவனை பெற வேண்டும். ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.